Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதமான நாவல்களை இதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. அத்தியாயம் முப்பத்தி மூன்று. சகானா ஏஞ்சலினாவை பற்றிய விஷயங்கள் அனைத்தையும் ஒன்றுவிடாமல் சொல்லிய பிறகு பெரும் மனபாரம் அகன்றதைப் போல உணர்ந்தாள் துளசி. உலகில் எந்த பெண்ணுமே தன்னுடைய முதல் காதல் பொய்த்து போவதை விரும்புவதில்லை. அது தோற்று போனால் கூட அவளால் மனதை தேற்றிக்கொண்டு கடந்து செல்ல முடியும். ஆனால் தன்னை காதலித்தவனின் அன்பு தனக்கு சொந்தமானது இல்லை என்று தெரிய வந்தால் அதைவிட பெரிய கொடுமை அவளுக்கு வேறு எதுவும் இல்லை. துளசியும் இத்தனை நாட்கள் இந்த மனநிலையில்தான் இருந்தாள். கிட்டத்தட்ட ஒரு பைத்தியக்காரியைப் போல அவள் கிருஷ்ணாவை காதலித்தாளே, அந்த காதலே பொய் என்றால் அவளால் எவ்வாறு தாங்கிக் கொள்ள முடியும்? கடவுள் காட்டிய கருணையாக மித்ரா மட்டும் அவளுக்கு கிடைக்கவில்லை என்றால் கிருஷ்ணாவை நினைத்து அவள் உண்மையான பைத்தியமாகவே மாறிவிட்டிருப்பாள். இப்போது அனைத்துமே சரியாகிவிட்டது என்று எண்ணியவளுக்கு அடுத்த அதிர்ச்சி கிருஷ்ணாவிடமிருந்தே கிடைத்தது. ஆம், கிருஷ்ணாவால் துளசி இன்னும் தன்னை நம்பவில்லை என்ற விஷயத்தை ஜீரணிக்கவே முடியவில்லை. எப்படி ராமமூர்த்தி எவ்வித ஆதாரமுமின்றி தன்னை நம்பி மகளையும் பேத்தியையும் ஒப்படைத்துவிட்டு சென்றாரோ, அதே போல துளசியும் தன்னை நம்ப வேண்டும் என்றே அவன் எதிர்பார்த்திருந்தான். சமீப காலங்களில் அவள் தன் மீது அக்கறை எடுத்துக்கொண்டதை கூட ஒருவேளை அவளுக்கு நம்பிக்கை வர ஆரம்பித்து விட்டதோ என்ற கண்ணோட்டத்தில் பார்க்க ஆரம்பித்தவனுக்கு அன்றைய சண்டை மனதில் பலத்த காயத்தை உண்டு பண்ணிவிட்டது. அது ஆறுவேனா என்ற அடம் பிடிக்கையில் அவனால் எப்படி துளசியுடன் சாதாரணமாக பேசி பழக முடியும்? துளசிக்கு அவனை பற்றியும் ஏஞ்சலினாவை பற்றியும் எவ்வித சந்தேகமும் இல்லை என்பதை அவன் இன்று வரை அறிய மாட்டான். அவன்தான் அப்பிரச்சனையின் போதே துளசியை வாயை திறக்க விடவில்லையே. அவள் ஏஞ்சலினாவை பற்றி தன்னிடம் நம்பாமல் விளக்கம் கேட்க முனைகிறாள் என்று அவனே எண்ணிக்கொண்டு இனி அவளை பற்றி துளசி ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது என்று ஆணை பிறப்பித்து விட்டான். நல்ல வேளையாக துளசியும் அதற்கு மேல் சகானாதான் ஏஞ்சலினாவை பற்றிய உண்மையை கூறினாள் என்று வாயை விடவில்லை. இல்லையென்றால் சகானா சொன்னதால் தானே நீ என்னை நம்பினாய் என்ற ரீதியில் பேச ஆரம்பித்திருப்பான் கிருஷ்ணா. இப்போது மட்டும் என்னவாம்? அந்த அறையில் கிடக்கும் மேஜை, நாற்காலி, லேப்டாப் போல அவளையும் பாவித்தவன் துளசி கூறும் குட் மார்னிங்கு கூட பதிலளிக்க முடியாத அளவுக்கு பேச்சை குறைத்து கொண்டான்.
மகளிடம் மணிக்கணக்காய் அரட்டை எடுத்துவிட்டு மனைவி தூங்கிய பிறகுதான் அவர்களின் அறைக்கே வருவான். அதிகாலையில் துளசி கண் விழிக்கும் முன்னரே எழுந்து விடுபவன் அவள் பார்வையில் படாமல் ஓசையின்றி அலுவலகம் சென்று விடுவான். இந்த ஒரு வார காலத்தில் துளசி கிருஷ்ணாவின் இந்த கண்ணாமூச்சி ஆட்டத்தில் எரிச்சலுற்றாலும், உனக்கு இதெல்லாம் கம்மிடா, கொஞ்ச நஞ்ச பேச்சா பேசுன நீ அனுபவி என்று தன்னையே திட்டிக் கொள்வாள். அவளால் மட்டும் வேறு என்னதான் செய்துவிட முடியும்? இதை நினைக்கையில் துளசிக்கு சில நேரம் கண்ணை கரைத்து கொண்டு வரும். கிருஷ்ணாவை விட்டு விலகி இருக்கையில் கூட இப்படி வலிக்கவில்லை. ஆனால் ஒரே வீட்டில் ஒரே அறையில் அவன் தன்னை தவிர்ப்பதைக் கண்டு மனம் கலங்கி போயிருந்தாள் அவள். அந்நிலையில்தான் கோயம்புத்தூரில் ஒரு செல்வந்த குடும்பத்தின் திருமணத்துக்கான உடைகளை வடிவமைக்கும் ஆர்டர் அவர்களின் பொட்டிக்கு கிடைத்தது. இது சம்பந்தமாக பேசுவதற்கு அந்த குடும்ப தலைவி ஜெயலட்சுமி துளசியை நேரில் வர முடியுமா என்று பணிவுடன் வேண்டிக் கொள்ளவே துளசி ஒரு வார பயணமாக கோவை செல்ல முடிவெடுத்திருந்தாள். மாமனாரிடம் இது குறித்து பேசிவிட்டு, ஒன் வீக்ல திரும்பி வந்துருவேன் மாமா, நான் போகட்டுமா என்று அனுமதி கேட்கவே ராகவேந்திரன் மகிழ்ச்சியுடன் அவளுக்கு அனுமதி கொடுத்து விட்டார். மருமகள் தன்னை மதித்து கேட்டதில் அவருக்கு ஏகத்துக்கும் சந்தோஷம். வழக்கம் போல துளசி அறையில் முடங்கும் நேரத்தில் வீடு திரும்பிய கிருஷ்ணாவிடம் இதை சொல்லி பூரித்து போனார் ராகவேந்திரன். நீ இதுவரைக்கும் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு என்கிட்ட பர்மிஷன் கேட்டிருக்கியாடா? பெரியவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு என் மருமகளை பார்த்து தெரிஞ்சுக்கோ என்று சொன்னவரிடம் எதுவும் பதிலளிக்காமல் ஒரு ஏளனமான உதட்டு வளைவுடன் அவரை கடந்தவன் சாரதாவிடம் மித்ரா உறங்கிவிட்டாளா என்று மட்டும் கேட்டுவிட்டு இரவுணவை போட்டு சாப்பிட ஆரம்பித்தான். வாய்தான் உணவை அசை போட்டதை தவிர அவன் கவனமெல்லாம் துளசியை கோவை செல்லாமல் எப்படி தடுக்கலாம் என்று எண்ணுவதிலேயே இருந்தது. அகிலேஷும் கிரேசியும் ஏதோ திட்டம் வகுத்திருக்கும் இந்நேரத்தில் அவள் அங்கே செல்வது கிருஷ்ணாவுக்கு சரியாகப்படவில்லை. அதனால் அவளது கோவை பயணத்தை தள்ளி போடும்படி துளசியிடம் பேச எண்ணியவன் கையை கழுவிவிட்டு மாடிப்படிகளில் ஏறினான். தங்களின் அறையை அடைந்தவனை எப்போதும் போல இருள் வரவேற்க டேபிள் விளக்கை போட்டவன் அதன் ஒளியில் வழக்கம் போல உடை மாற்றிவிட்டு அறையின் விளக்கை போட்டான். பளிச்சென்ற ஒளியில் துளசி கண் விழிப்பாள் என்று எண்ணியவன் அவள் கும்பகர்ணியாய் உறங்குவதைக் கண்டதும் இது வேலைக்காகாது என்று எண்ணியபடி அவளை எழுப்பத் தொடங்கினான். துளசி, வேக்கம் என்று மென்மையாக தோளை தட்டியவனின் ஸ்பரிசத்தில் விழித்து கொண்டவள் தன் எதிரே அமர்ந்திருந்தவனை கண்டதும் விழிகளை அகலமாக விரித்து பார்த்துவிட்டு, ஐஸ்பால் என்று கூறவும் கிருஷ்ணாவுக்கு முதலில் ஒன்றுமே புரியவில்லை. துளசி அவன் புரியாத விழிப்பதைக் கண்டதும் நமட்டு சிரிப்புடன், இத்தனை நாளா நடந்த கண்ணாமூச்சி விளையாட்டுல நீ அவுட் ஆயிட்ட கிரிஷ், அவுட் ஆனா ஐஸ் பால்னு சொல்லணும் என்று சொல்லிவிட்டு கண்ணை சிமிட்ட அவள் சொன்ன அழகில் கரைந்து போனவனின் கை அவளது மூக்கை செல்லமாக நிமிண்ட எழும்ப அவள் பேசிய பேச்சுக்கள் நினைவில் தோன்றியதும் உயர்ந்த கை தானா இறங்கியது. அவன் கை தணிந்த வேகத்தை பார்த்ததும் துளசிக்கு உள்ளுக்குள் வலித்தது. இருந்தாலும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல், என்ன அதிசயமா இன்னைக்கு கிருஷ்ண பரமாத்மா எனக்கு காட்சி கொடுத்திருக்காரு, இதுல எதுவும் உள்குத்து இருக்கா என்று கேட்கவும் கிருஷ்ணாவோ, நீ கோயம்புத்தூர் போவேனா துளசி என்றான் சட்டென்று. சொல்லியதோடு மட்டுமில்லாது உனக்கும் எனக்கும் பேச்சுவார்த்தை முடிஞ்சது என்பது போல விளக்கை அணைத்துவிட்டு படுக்கையில் விழுந்தவனை நினைத்து துளசிக்கு எரிச்சல் தான் வந்தது. இவன் பெரிய மகாராஜா, இவன் சொல்றத நான் கேட்கணுமா என்று நொடித்து கொண்டவள் வெருட்டென்று எழுந்து அறையின் விளக்கை போடவும் இன்னும் தூக்கம் வராமல் புரண்டு கொண்டிருந்தவன் எழுந்து விட்டான். ஏய், இப்ப எதுக்குடி லைட்டை போட்ட? மனுஷனை நிம்மதியா தூங்க கூட விட மாட்டியா? தூங்க முடியாத கடுப்பில் கத்தியவனை பார்த்து புருவம் உயர்த்தியபடி நின்ற துளசி, என்ன கோயம்புத்தூருக்கு போக வேண்டான்னு சொல்ல நீ யாரு கிரிஷ் என்று கேட்டுவிட்டு கைகளை கட்டிக்கொள்ள கிருஷ்ணா தலையை கோதி கொண்டவன் எரிச்சலுடன், நான் யாருன்னு உங்க கழுத்துல இருக்க தாலி செயினை கேளுங்க மிஸ் துளசி ராமமூர்த்தி, அதுவே உங்களுக்கு பதில் சொல்லும் என்று ராமமூர்த்தியை அழுத்தி சொல்லவே துளசிக்கு கடுப்பில் கண்மண் தெரியாத அளவுக்கு கோபம் வந்துவிட்டது. அதான் நீயே சொல்லிட்டியே மிஸ் துளசி ராமமூர்த்தின்னு, ராமமூர்த்தியோட பொண்ணு அதிகாரம் பண்றதுக்கு உனக்கு உரிமை இல்ல கிரேஷ் என்று சொல்லிவிட்டு முகத்தை திருப்பிக் கொண்டாள். பிரச்சனையோட சீரியஸ்னஸ் புரியாம லூசு மாதிரி பேசாதடி. அங்க அகிலேஷும் கிரேசியும் ஏதோ பெருசா பிளான் பண்ணிருக்காங்க. நீ அங்க போனா அவங்க ஒன்ன வச்சு என்ன பழி வாங்க ட்ரை பண்ணுவாங்க. ஆஹா, அது யார் அகிலேஷ்? இன்னொரு பேர் சொன்னியே, ஆ Crazy. Who is that Crazy என்று கேட்டுவிட்டு அமர்த்தலாக நின்றவளை தன் கூரிய விழிகளால் ஏறிட்டான் கிருஷ்ணா. அது உனக்கு தேவையில்லாத விஷயம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உனக்கு எந்த விளக்கத்தையும் நான் இனிமே சொல்ல போறதில்ல என்றவனின் பிடிவாதம் துளசிக்கும் கோபத்தை வரவழைத்தது. ஏய் போடா, நீ சொல்றது சொல்லாதது உன் இஷ்டம். அதே மாதிரி நான் கோயம்புத்தூர் போறதும் போகாம இருக்கிறது ஏன் இஷ்டம். இதுக்கு நான் ஒரு விளக்கமும் சொல்ல போறது இல்ல என்று அவனுக்கு ஈடான பிடிவாதத்துடன் கூறிவிட்டு படுக்க முயல கிருஷ்ணா அவளது கரத்தை பற்றி நிறுத்தியவன் அவள் பார்வையை சந்தித்ததும் சட்டென்று கையை விட்டுவிட்டு, சொன்னா புரிஞ்சுக்கோ துளசி, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப டேஞ்சர் ஆனவங்க. நேருக்கு நேரா அவங்களுக்கு மோத தெரியாது. என் கண்ணு முன்னாடி நின்னா என்னால தைரியமா சண்டை போட முடியும். ஆனா அவங்க முதுகுல குத்துற ஜாதி. அவங்க உன்னை ஏதாவது பண்ணிட்டா மித்ராவோட கதி என்னன்னு யோசிச்சியா என்று பொறுமையுடன் விளக்க, மித்ராவை பார்த்துக்கத்தான் நீ இருக்கியே, என்னை விட அவளை நீ நல்லாவே பார்த்துப்பன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு கிரிஷ். இதுக்கு மேல நம்ம இதை பத்தி பேச வேண்டாம். நான் நாளைக்கு கோயம்புத்தூர் வரேன்னு என் கிளைண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். இனிமே போகாம இருந்தா அது என்னோட ப்ரொஃபஷனுக்கு தான் அசிங்கம் என்று ஆணித்தரமாக உரைத்துவிட்டு படுக்கையில் விழுந்து கண்ணை இறுக மூடிக்கொண்டாள் துளசி. கிருஷ்ணா எரிச்சலுடன் எழுந்தவன் அரைவிளக்கை அணைத்துவிட்டு வெளியேறிவிட தன்னிடம் முறைத்து கொண்டாலும் அக்கறையை மட்டும் விடாமல் இருப்பவனை எண்ணியபடி உறங்கத் தொடங்கினாள் துளசி. கிருஷ்ணா மாடி வராண்டாவில் நின்றபடி யோசித்தவன் இதற்கு மேல் தன்னால் துளசியை தடுத்து நிறுத்த இயலாது என்பதை புரிந்து கொண்டவன் வேறு வழியில்தான் அவளுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்த வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தான். அப்போது அவன் நினைவுக்கு வந்தவள் சகானாதான். சகானாவின் மாமியாரும் ராகுலின் அன்னையுமான உமாவுக்கு துளசி என்றால் கொள்ளை பிரியம். இந்த இளம் வயதில் தொழிலையும் கவனித்துக் கொண்டு ஆண் துணையின்றி தைரியத்துடன் ஆறு வருடங்கள் அவள் வாழ்ந்ததை ராகுல் கதை கதையாய் கூறவே எப்போதுமே துளசியின் மீது மரியாதை உண்டு. எனவே துளசியை சகானாவின் பொறுப்பில் விட்டுவிட்டால்தான் நிம்மதியாக வேலையை கவனிக்கலாம் என்று எண்ணியவன் இவ்வளவு நேரம் இருந்த குழப்ப நிலை மாறி தெளிவான மனநிலைக்கு வந்தான். அதேபோல காலையில் எழுந்ததும் வேகமாய் கோவை செல்ல தயாரானவளை ஓரக்கண்ணால் நோக்கியபடி, நீ ஒன் வீக் கோயம்புத்தூர்ல இருக்க போறேன்னு டேட் சொன்னாரு. ஸோ ராகுலோட வீட்ல உன்னை கொண்டு போய் விடுறேன். ஒன் வீக் அவங்களோட ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்படியே உன் வேலையை முடிச்சுட்டு வா என்று கட்டளையிடும் பாணியில் கூறவே துளசி அதை கண்டு கொள்ளாமல் தனது உடைமைகள் அனைத்தையும் எடுத்து வைத்து விட்டோமா என்று சரிபார்த்து கொண்டிருந்தாள். அவளது அலட்சியம் கிருஷ்ணாவுக்கு கடுப்பை உண்டாக்க, நான் பேசுறது உன் காதுல விழுதா இல்லையா துளசி? எதுவும் பேசாம இப்படியே அசமந்த மாதிரி இருந்தா என்ன அர்த்தம் என்றவனை நிதானமாக பார்த்துவிட்டு, நீ சொல்ற எதையும் நான் கேட்க போறதில்லன்னு அர்த்தம் கிரிஷ். ப்ளீஸ், இது என்னோட ப்ரொஃபஷன். இதுக்கு நான் எங்க போகணும், எங்க தங்கணும், என்ன பண்ணணும்னு நீ எனக்கு லெக்சர் கொடுக்காத. உன்னோட வேலை விஷயத்துல நான் தலையிடுறேனா? அப்ப நீ மட்டும் ஏன் இவ்வளவு ஓவர் ரியாக்ட் பண்ற? அப்படி அந்த அகிலேஷ் என்ன என்னதான் பண்ணிடுவான்? மிஞ்சி மிஞ்சி போனா கொலை பண்ணுவானா? I don't care. சாவை பார்த்து நான் பயந்த காலம் எல்லாம் மலையேறி போச்சு. இந்த ஒரு வாரமா நான் இருக்கேனா செத்த நான் கூட கவலைப்படாத நீ இந்த விஷயத்த நினைச்சு டென்ஷன் ஆகுறத பார்த்தா எனக்கு சிரிப்பாதான் இருக்கு என்று இத்தனை நாள் அவன் உதாசீனப்படுத்தியதால் உண்டான கோபத்தை முழுவதுமாக கொட்டிவிட்டு தனது சூட்கேஸ் மற்றும் ஹேண்ட்பேக்கை எடுத்துக்கொண்டு அறையை விட்டு வெளியேறினாள் துளசி. அவள் கொட்டிவிட்டு சென்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அம்பாய் மாறி அவனை தாக்க, நான் நடிக்கிறேனா? நீ எப்பதான் என்ன புரிஞ்சுப்ப துளசி? உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா அடுத்த நிமிஷமே நான் செத்து போயிடுவேண்டி. இத புரிஞ்சுக்காம எப்பவும் என் மேல கோவப்படுற. இந்த ஒரு வாரம் உன்னை அவாய்ட் பண்ணிட்டு நான் மட்டும் நல்லாவா இருந்தேன் என்று மனதிற்குள் புலம்பியவனுக்கு மனைவியை பாதுகாக்கும் மார்க்கம் மட்டும் புலப்படவில்லை. முன்னெற்றியை தடவியபடி யோசித்தவனுக்கு ஒரு வழி புலப்பட தனது சூட்கேஸை எடுத்தவன் அவசரமாக அவனது உடைகளை உள்ளே திணித்துவிட்டு படிகளில் இறங்கினான்.
கீழே துளசியுடன் நானும் வருவேன் என்று அடம்பிடித்த மித்ராவை அவள் சமாதானப்படுத்திக் கொண்டே சாப்பாடை ஊட்டிவிட்டுக் கொண்டிருக்க அவளை கவனித்தபடி படி இறங்கியவனின் கையில் இருந்த சூட்கேஸை முதலில் கவனித்தவர் விஜயேந்திரன் தான். எங்கே கிளம்பிட்ட கிரிஷ், எதுவும் பிசினஸ் ட்ரிப்பா என்று கேட்டவரிடம், ஆமா சித்தப்பா, பட் என்னோட பிசினஸ்க்கான ட்ரிப் இல்ல, உங்க மருமகளோட பிசினஸ் வாங்க ட்ரிப்பு. நான் அவளோட பாடி கார்டா போறேன், அவ்வளவுதான் என்று அசராமல் சொல்லிவிட்டு பேண்ட் பாக்கெட்டுக்குள் கையை வைத்தபடி நின்றிருந்தான் கிருஷ்ணா. உணவு மேஜையில் மகளுக்கு ஊட்டிவிட்டுக் கொண்டிருந்த துளசிக்கு கிருஷ்ணாவும் தன்னுடன் வருகிறான் என்று சொன்னதில் உற்சாகம் கொப்பளிக்க மித்ராவோ, அப்பாவும் இல்லைன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப போர் அடிக்கும் அம்மா, நானும் உங்களோட வருவேன் என்று உதட்டை பிதுக்கி அழுகைக்கு தயாராக கிருஷ்ணாவோ, உங்க அம்மாவை பாதுகாக்கவே எனக்கு நாக்கு தள்ளுது, இதுல நீயுமா என் செல்ல மகளே என்று எண்ணியபடி துளசியின் மடியில் அமர்ந்திருந்தவளை தூக்கி கொண்டான். மித்திக்குட்டி, அம்மாவும் அப்பாவும் ஜஸ்ட் ஒன் வீக்ல திரும்பிடுவோம். வரும்போது அப்பா உனக்கு அந்த நியூ வீடியோ கேம் வாங்கிட்டு வருவேனா, நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா விளையாடுவோமா. அது வரைக்கும் மித்தி குட் கேர்ளா பாட்டி தாத்தாக்கு கூட இருக்கலாம், புரியுதா சரியா என்று கேட்டுவிட்டு மகளின் கன்னத்தில் முத்தமிட இவ்வளவு நேரம் அடம் பிடித்த மித்ரா வீடியோ கேம் என்றதும் அமைதியாகிவிட துளசியோ, இதுதான் சாக்குன்னு அடுத்த செலவுக்கு பிளான் போட்டா இருக்கிற வீடியோ கேம் பத்தாதா, அப்பனுக்கு மகளுக்கும் காசை கரியாக்குறதே வேலை என்று பொறுமை கொண்டாள். அதன் பின்னர் துளசியை கவனமாக பார்த்து கொள்ளும்படி அவளின் சின்ன மாமியாரும் சின்ன மாமனாரும் ஆயிரம் அறிவுரைகளை அள்ளிவிட அவளது பெரிய மாமனாரோ, என் மருமக என்கிட்ட பெர்மிஷன் கேட்டாடா, ஆனா நீ கிளம்புறேன்னு எனக்கு இன்ஃபார்ம் பண்ற, இதுதான் உனக்கும் அவளுக்கு உள்ள வித்தியாசம் என்று மற்றொரு முறை மருமகளை மெச்சிக்கொண்டார். அனைவரையும் சமாளித்துவிட்டு துளசியை அழைத்துக் கொண்டு காரில் அமர்ந்தவன் அவள் முகத்தில் இருக்கும் புன்சிரிப்பை கண்டதும், ஹலோ மேடம், என்ன கனவா? நாம ஒன்னும் ஹனிமூன் போகல தாயே, கோயம்புத்தூர்ல இருக்க நம்ம வீட்டுக்கு தான் போறோம். போயிட்டு ஜஸ்ட் ஒன் வீக்ல திரும்பிடுவோம், இதுல மனசுல வச்சுக்கிட்டு நடந்துக்கோ என்று எச்சரிக்கவே துளசி ஏற்கனவே இருந்த உற்சாகம் அவன் வீடியோ கேம் வாங்கி வருவதாக சொன்னதும் எரிச்சலாக உருமாறி இருக்க, இப்போது மீண்டும் அவன் தன் கரம் பற்றி அழைத்து வந்த தருணத்தில் அது காதலனின் அன்பு செய்கையால் ஏற்பட்ட மகிழ்ச்சியாக மாறியிருந்தது. அந்த மகிழ்ச்சி ஏற்படுத்திய உற்சாகத்தில், இதுவரைக்கும் நான் இதை ஹனிமூனா நினைக்கல, பட் நீயே பாயிண்ட் எடுத்து கொடுத்ததுக்கு அப்புறமும் நான் சும்மா இருக்க முடியுமா கிரிஷ் என்றபடி குறும்புடன் அவனை நெருங்க அவளது கண்ணில் இருந்த குறும்பில் தன்னை தொலைத்திருந்தவனின் கன்னத்தில் இதழ் பதித்தாள் துளசி. கிருஷ்ணா அவளது இதழின் ஸ்பரிசத்தில் உறைந்து போயிருக்க அவன் தாடையை பற்றி அடுத்த கன்னத்திலும் அழுந்த முத்தமிட்டுவிட்டு, இது சும்மா சாம்பிள் தான் my dear ஹபி, இதுக்கே வாயப்பழந்தா என்ன அர்த்தம் என்று சொல்லி அவன் தாடையை பிடித்து கொஞ்சவும் உணர்வு வந்தவனாக விழித்த கிருஷ்ணா அவளது கரத்தை பட்டென்று தட்டிவிட்டார். தன்னை எவ்வளவு எளிதில் மயக்கிவிட்டாள் என்ற எரிச்சல் மிக, Don't touch me, first கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு உட்காருடி என்று அடக்கப்பட்ட கோபத்துடன் கத்தினான் கிருஷ்ணா. துளசியோ, கிருஷ், நீ இப்போ டிஸ்டன்ஸ் விட்டு உட்கார சொன்னது கூட எனக்கு என்னவோ மடியில உட்கார சொன்ன மாதிரி தான் கேட்டுச்சு தெரியுமா என்று சொல்லி அப்பாவியாக நடிக்க கிருஷ்ணாவோ, தாராளமா வந்து உட்காரு, ஆனா அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கோயம்புத்தூர் போக மாட்டோம், நேரா பகவான் கிட்டவே போயிடுவோம், ரோடு இருக்கிற லட்சணத்துல மடியில உட்கார போறானோ செல்லிகள் என்று கடுகடுத்து விட்டு காரை எடுத்தான்.